டேய் சின்னமணி, மழை வரா மாதிரி இருக்குடா.
என்ன வரட்டும்,
இப்படி சொன்னா எப்படிடா? அடுத்த வீட்டு பொண்ணு நாளைக்கு ஏதாவது ஆயி போச்சுன்னா நம்ம தாண்டா. ஏய், பெண் பாவம் சும்மா விடாதுடா.
சும்மா விடாம நான் குஷ்டரோகி ஆனாலும் பரவாயில்ல, அவன் உள்ள வரக்கூடாது.
சின்னமணி,
எரிச்சல் கலப்பாதீங்க, அப்புறம் வாயா பையன் பேசிடுவேன். போங்க.
என்னையே அறியாம என் மனசுல ஒரு விதமான நெரடல்.
ஐயா.
என்னடா மழை நனைஞ்சு வந்து நிக்கிற?
ஆமா ஐயா, நான் பார்த்தத என் வாயால எப்படி ஐயா சொல்லுவேன்?
என்ன சொல்ற சொல்லு.
நம்ம கண்மணி அம்மாவை அந்த சின்னமணி வீட்டுக்குள்ள விடாம வெளியிலேயே நிக்க வச்சிருக்கான் ஐயா. நம்ம சின்னம்மா மழையிலேயே நனைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
Kanmani, what nonsense you are doing? எதுக்காக மழை நனைஞ்சுக்கிட்டு இருக்கேன்? வா, நம்ம வீட்டுக்கு போலாம். புறப்பட்டு நம்ம வீட்டுக்கு போலாம்.
இல்லப்பா, என்னைக்கு அவர் என்ன தொட்டு தாலி கட்டினாரோ அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல தான் இருக்கணும். அதான் எனக்கு மரியாதை.
ஓஹோ, அதான் மரியாதையா? அதுக்கு தான் இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு நிக்கிறியா? யாரா உள்ள? யார் உள்ள?
என்னையா?
என் மகளை இப்படி சித்திரவதை பண்ணணும்னு எத்தனை நாளா திட்டம் போட்டேன். எதுக்காக மழையில நனைய விட்டேன்?
யோ, உன் மகளை நானே இங்க வர சொன்னேன். வந்த உடனே மழை வராதுக்கு முன்னாடி போக சொல்லிட்டேன். அவன் நினைஞ்சா அதுக்கு நான் என்னையா பண்ண முடியும்? பாவம் பொண்ணை பத்தவன் நீ, நெய்யும் சேர்ந்து அனுபவி.
அனுபவிக்கணுமா? யார் தலையெழுத்து எப்படி மாறப்போகுதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்குவாடா.
ஏய், உங்க அப்பா உனக்கு சப்போர்ட்டா? இங்க ஏக்கர் சாவு.
ஏமா இப்படி நனைஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படி? உடம்பு என்னத்துக்கு ஆகும்? அவன் கிடக்குறான், வயசுல பெரியவங்கிறதால நான் சொல்றேன், உள்ள போமா.
இத பாருங்க, நீங்க வயசுல பெரியவங்க, உங்க மேல நான் மரியாதை வச்சிருக்கேன். ஆனா அவர் சொல்லாம நான் உள்ள வரலாமா?
சின்னமணி.
அட ஏன் பாபா அவளுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
நம்ம வீட்டுக்கு முன்னாடி போலீஸ் ஜீப் வந்திருக்கு.
போலீஸ் வந்திருக்கு?
ஆமா.
எதுக்கு வந்திருக்கு
தெரியலப்பா.
வாங்க போலாம்.
வாங்க வாங்க. இவன் தான் சார் அந்த ராஸ்கல். ஏய் இங்க வா.
நீ தான் சின்னமணியா?
ஆமா.
You are under arrest.
Sir, தமிழ்லயே சொல்லுங்க.
ஓ, உன்னை நான் கைது பண்ண வந்திருக்கேன்.
எதுக்கு?
இந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத தாலி கட்டினதும் இல்லாம அவளை சித்திரவதை செய்யறேன்னு அவங்க அப்பா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எந்த அளவுக்கு நீ சித்திரவதை செய்திருப்பேன்னு.
சார், அத வந்து
Shut up. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசு. கான்ஸ்டபிள், விளங்க மாட்டே.
ஓ இரியா, பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ஐயா, என் பையன் ரொம்ப நல்லவங்க, அவன் ஒரு தப்பும் செய்யலீங்க.
அதெல்லாம் வந்து ஸ்டேஷன்ல பேசுங்க. விளங்க மாட்டே.
Wait. Excuse me, Inspector.
Yes,
May I know on what reason you are arresting my husband?
I've been telling you all the times. Didn't you hear it? I just came here to do my duty. Fortunately, unfortunately, he is your husband.
Yes. You have agreed that we both are husband and wife. Did my husband give any complaint on me or did I give any complaint on my husband? No. This is a family matter. Some third person had given
No, madam. He is not a third person. He is your father.
Sorry, Inspector. I have no father, no mother or anybody. I have only one person. That is my husband. Any doubt?
Nothing. Let's move.
என்னங்க, இத பாருங்க. பெத்த தாயையும் பறி கொடுத்துட்டு தகப்பனையும் உதறி தள்ளிட்டு உங்க வீட்டு வாசல்ல கையேந்தி நிக்கிறேன். நீங்க உள்ள வான்னு சொன்னா நான் வந்துருவேன்.
பாபா, அவளை உள்ள வர சொல்லு.
வள்ளி, அடிச்சதுக்காக என்ன மன்னிச்சுக்க. ஆனா நான் சொல்றதையே நீ கொஞ்சம் தெரிஞ்சுக்க. ஒரு ஓம பொண்ணோட மனசுல அநியாயமா ஆசைய வளர்த்துட்டு பின்னாடி நீ அவளை ஏமாத்தினா அவ மனசு எவ்வளவு கஷ்டப்படுங்கிறது படிச்ச உனக்கு கூடவா தெரியல?
நீங்க நினைக்கிற மாதிரி வள்ளி கூட நான் மனசார பழகுறது அவளை ஏமாத்துறதுக்காக இல்ல, காலம் பூரா அவளோட வாழணுங்கிறதுக்காக தான். இத பாருங்க.
என்ன மன்னிச்சிருப்பா.
வந்தமேம பிரசங்கிரணே ஸ்வாஹா பிரயந்தமேம சத்யாப்ரணே ஸ்வாஹா சதன்னமேம பிரதோமஹே ஸ்வாஹா பிரத்யாதேம நவக்கிரதேதோ பிரதாமி ஆதிஷ்ட நமः த்ரோ தேவசுத்யோபித பூர்வாக்ரயாமி இதன்னோ மகோஷ்ட கிரகாஸ்தந்தேத பவி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சாமி நடக்கட்டும். கெட்டு போலாம், கெட்டு போலாம்.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபே சஞ்சீவன சரதாம் சதாம். மாங்கல்யதாரண சுபமஸ்து சுபந்தோ சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷதேந்திரிகே யதி திஷ்டதி.
என் வள்ளி, மாப்பிள்ள ரொம்ப தங்கமானவரு, மனசு புரிஞ்சு நடந்துக்க. என்ன கதவை இழுத்து தாப்பா போட்டுக்கோ, வெக்கப்படாத.
இப்படி இருக்கிறவளுங்க தான் எண்ணி 10 மாசத்துல குழந்தைய பெத்து கையில கொடுப்பாங்க.
இதென்ன கதவு திறக்குது?
என்னங்க தம்பி, பாயும் தலானியோட வெளியே வந்துட்டீங்க?
மாப்பிள, ஏன் வெளியே வந்துட்டீங்க?
என் தங்கச்சி ஏதாவது தப்பா நடந்துருச்சா?
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. வள்ளி வாய் பேசுற பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, ஊமை பொண்ணு. நான் அவளை மனசார நேசிக்கிறது உண்மைன்னா என்னைக்கு அவளுக்கு பேச்சு வருதோ அன்னைக்குதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
மாப்பிள,
அப்போதான் வள்ளி மேல நான் வச்சிருக்கிற பிரியத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். பாவா,
வள்ளி ரொம்ப கொடுத்து வச்சவ.
ஆராத்யாய நம, மகாபோகாய நம, மகேஸ்வர்யாய நம, மகாவீர்யாய நம, மகாபலாய நம, மகாபுத்தியாயை நம,
ஏமா, பெரியவரை பார்க்கலாமா?
தாராளமா பாக்கலாமா.
மகாவித்யை நம, மகாபோகேஸ்வராயை நம, மகாராஜ்யாயை நம, மகாபலா.
வா. வணக்கம் சாமி.
நமஸ்காரம். உள்ள வாங்கம்மா, உட்காருங்க. என்னோட ஆசிரமத்தை தேடி வந்திருக்கீங்க. நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும் சொல்லுங்க.
வந்து இவ பேர் வள்ளி. வாய் பேச முடியாத இந்த பொண்ணுக்கு இப்பதான் கல்யாணம் நடந்து முடிஞ்சது. இவளுக்கு நீங்க தான் எப்படியாவது பேசுற சக்தியை கொடுக்கணும்.
என் கையில என்னம்மா இருக்கு? எல்லாம் அம்பாள் கையில இருக்கு. எத்தனையோ பேரை பேச வச்சிருக்கேன். ஆனா பிறவி ஊமையா இருந்தா என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுமா.
இல்லைங்க, இவ பிறவி உண்மை இல்ல. 2 வருஷத்துக்கு முன்னாலே இவளுக்கு அம்மா வந்துச்சு. அதுல இருந்து பேசுற சக்தியை இழந்துட்டா.
அப்படியா? சரி, அம்பாளால போன பேச்சு அம்பாளாலேயே திரும்ப வரும். தைரியமா இருங்க. இங்க சிகிச்சை எடுத்துக்கணும்னா நீங்க அடிக்கடி இங்க வரும்படியா இருக்கும். முடியுமா உங்களால?
என் வள்ளிக்கு பேச்சு வரணும். அதுக்காக நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன்.
அப்படின்னா இன்னைக்கே சிகிச்சை ஆரம்பிச்சிடுறேன். தாயம்மா,
ஐயா,
இந்த பொண்ணை குளத்துல குளிக்க வச்சு கூட்டிட்டு வாங்க.
சரிங்க. வாமா.
ஓம் நிஸ்தூலாயை நமக, நீலச்சிகுராயை நமக, நிராபாயாயை நமக, நிரத்யாயை நமக.
சின்னமணி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏன் பாவா கண் கலங்குறீங்க?
ஒண்ணுமில்லை, பள்ளியாவது உனக்கு தங்கச்சி ஆகிறா. ஆனா கண்மணி, நம்ம குடும்பத்துக்காக அவ படுற கஷ்டத்தை என்னால சொல்ல முடியலப்பா. பெத்த தகப்பனா இருந்து நான் செய்ய முடியாத காரியத்தை, அவளுக்கு அண்ணனா இருந்து நீ செய்ய முடியாத காரியத்தை, பள்ளிக்கு பேச்சு வரணுமேன்ற ஒரே காரணத்துக்காக என் மருமக படுற கஷ்டத்தை நீயே போய் பார்ப்பா. போ, போய் பார்.
உன் வேண்டுதல் ஆத்தா நிச்சயம் நிறைவேற்றுவாம்மா. அம்மா சாப்பிடுமா.